உங்களது மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து யாரும் எடுக்க முடியாது. இயேசுனுடைய வார்த்தைகள். இயேசுவினுடைய வழியிலே நடந்ததனால் அல்லது இயேசுவிலே வாழ்வை கண்டு கொண்டதனால், இயேசுவினுடைய உயிர்ப்பினால், அவரது போதனையினால் ஈர்க்கப்பட்டு அவரை பற்றிக்கொள்வதனால் மகிழ்ச்சி என்ற ஒரு கொடை கொடுக்கப்படுகிறது. அது ஒரு நிறைவு. இந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கிற ஒரு நிலையில் ஒரு ஒரு ஆத்மார்த்த திருப்தி கூட என்று சொல்லலாம். உள்ளத்தில் இருக்கின்ற அந்த நிறைவு கடவுளால் வந்தது, இயேசுவால் வந்தது. அதை யாரும் எடுக்கவே முடியாது என்கிறார் இயேசு. ஆன்மீகத்திலே திளைத்தவர்களுக்கு, வளர்ந்தவர்களுக்கு இது புரியும். இயேசுவினுடைய போதனையால் ஈர்க்கப்பட்டு அதை பற்றி கொண்ட பொழுது துன்பம் வந்தாலும் வேதனை வந்தாலும் போராட்டம் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி உள்ளுக்குள்ளே இழையோடிக்கொண்டே இருக்கும். இயேசுனுடைய இந்த வார்த்தைகளை நம்புவோம். நமக்கு தேவையும் இருக்காது என்கிறார் இயேசு. புனித பவுல் கொரிந்துவிலே தங்கி பணிபுரிந்ததை பற்றி முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். இந்த வாசகத்தையும் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகங்களையும் சேர்த்து இணைத்து பார்த்தால் தனது பணியை, இயேசுவுக்காக தான் வாழ்ந்த வாழ்வை எவ்வளவு அவர் அன்பு செய்தார் என்பது புரியும். எதுவும் கிறிஸ்துவிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய மனதைரியம் பவுலுக்கு வந்ததற்கு காரணம் அந்த மகிழ்ச்சியை கண்டு கொண்டதுதான். நாம் எப்படி? இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.